தியானிக்க போகிற வீண் பெருமை குறித்து பேசுகிற உங்க மகளை மறைத்து நீங்க வெளிப்படுவீராக ஏசப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஆண்டவரே எங்களுடைய நினைவுகள், யோசனைகள், பேச்சு, எங்களுடைய படிப்பை குறித்து, அந்தஸ்தை குறித்து நாங்கள் பெருமை பாராட்டுகிறவர்களாய் இருந்தால் என் தேவன் ஒரு விசையாய் அவ- அந்த காரியத்தை எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டு ஆண்டவரே எங்களை நாங்கள் முற்றிலுமாக தாழ்த்தி ஏசப்பா உம்மை உம்மை ஆண்டவரே பெருமைப்படுத்துகிறவர்களாய் காணப்பட நீங்கள் உதவி செய்து அருள்வீராக ராஜா. வர வேண்டிய பிள்ளைகளை நீங்கள் ஏற்ற நேரத்தில் நீங்கள் கூட்டிக் கொண்டு வாங்க ஏசப்பா. ஆண்டவரே அஹ், ஏசப்பா என்னென்ன கவலைகளோடு பாரங்களோடு வந்திருந்தாலும் என் தேவன் அப்பா உங்கள் சமாதானத்தோ தந்து உங்கள் சந்தோஷத்தை கொடுத்து பிள்ளைகளை நீங்கள் ஆண்டவரே ஏசப்பா வ- வழி நடத்துவீராக தகப்பனே. முற்றிலுமாய் உங்கள் கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உங்கள் நாமம் மட்டுமே மகிமைப்படட்டும். மீட்பு ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலம் கெஞ்சி கேட்கிறேன் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென்.
நாம் எல்லோரும் எழுந்து நின்று நம்முடைய பாடல் புஸ்தகத்தில் எண்பத்தி ஓராவது பாடல், உருகாயோ நெஞ்சமே என்ற பாடல்.